2025ஆம் ஆண்டு Feb-26ஆம் நாள் மகா சிவராத்திரி. முதல் கால பூஜையில் நாம் என்ன செய்யணும், இந்த பூஜை செய்தால் என்ன பலன் கிடைக்கும், எந்த வகையான பொடியை இறைவனுடைய திருமேனிக்கு சாற்றணும், எந்த வகையான பொடியை கலந்து இறைவனுக்கு பொட்டு இடணும், என்ன அபிஷேகம் செய்யணும், இப்படி எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கும். இது முதல் காலத்துக்கான பூஜை முறை மட்டும்தான். அடுத்ததாக இரண்டாவது காலம், மூன்றாவது காலம், நான்காவது காலம் தொடர்ந்து வரும். அதனால் இந்த வீடியோவில் முதல் காலத்துக்கு உரிய பூஜையை மட்டும் நாம் பார்க்க இருக்கோம். இந்த சிவராத்திரியில் முதல் கால பூஜை இரவு 7:30 மணிக்கு துவங்குது. இந்த முதல் காலத்தில் இறைவன் சோமஸ்கந்தரா நமக்கு தரிசனம் கொடுக்கிறாரு. பிரம்மதேவன் வணங்கிய காலம் இந்த முதல் காலம். இந்த காலத்துல இறைவனை நம்ம அபிஷேகம் செய்யறதுக்கு முன்னாடி முதல்ல அந்த விக்கிரகத்துக்கு நல்லெண்ணெயோ அல்லது சந்தனாதி தைலத்தையோ கொண்டு காப்பு வந்து இட்டுக்கணும். நல்லா அந்த விக்கிரகத்தை முதல்ல சுத்தப்படுத்திட்டு நல்லெண்ணெயோ சந்தனாதி தைலமோ கொண்டு அதை முதல்ல காப்பு செஞ்சிடணும். அதுக்கப்புறமா தான் நம்ம அபிஷேகத்தை செய்ய ஆரம்பிக்கணும். ஒவ்வொரு காலத்துலேயும் இந்த நல்லெண்ணெய் காப்பு சாத்திட்டு அப்புறம் தான் அபிஷேகம் செய்யணுமானா அப்படி கிடையாது. முதல் காலத்தில் மட்டும் இந்த நல்லெண்ணெய் காப்போ செஞ்சிட்டோம்னா போதும். அடுத்த அடுத்த காலங்களில் தொடர்ந்து நாம் அபிஷேகங்களை தொடரலாம் இறைவனுக்கு. அபிஷேகத்துக்கு இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய இந்த பொருள் எல்லாம் தயார்படுத்திக்கோங்க. முதல்ல பால், தயிர், நெய் இது மூணும் கிடைக்கல அப்படின்னா பஞ்சகவியத்தால் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே கிடைச்சிருக்கு, 5 பொருளை நான் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வலம்புரி சங்கு வீட்டில் இருந்தால் அந்த சங்கு எடுத்துக்கிட்டு அதில் நல்ல சுத்தமான நீரை ஊற்றி அதுக்கு பூ வச்சுட்டு அதை வணங்கி அந்த நீரை கொண்டு இறைவனுக்கு நாம் அபிஷேகம் செய்யலாம். இப்படி நாம் அபிஷேகம் செஞ்சுட்டு இறைவனுடைய திருமேனிக்கு முக்கியமாக இங்கே நான் வீடியோக்கு முதல்ல சொன்ன அந்த பொடி இதுதான். திருநீர், அகில் பொடி. கடையில் கேட்டிங்கனாலே அகில் பொடி கிடைக்கும், நாட்டு மருந்து கடையில். திருநீரோட வாங்கி சும்மா ஒரு சிட்டிகை மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் இறைவனுடைய திருமேனிக்கு இதை சாத்தலாம். இப்படி சாத்திட்டு எந்த பொருளால் இறைவனுக்கு நாம் பொட்டிடணும் அப்படின்னா சந்தனமும் பச்சை கற்பூரமும் கொண்டு இறைவனுக்கு பொட்டிடணும். அடுத்ததாக எந்த மலை இதெல்லாம் செஞ்சுட்டு நாம் வில்வம், தாமரை, திருநீற்று பச்சிலை, அலரி இந்த மலர்களால் இறைவனுக்கு அர்ச்சனை செய்யலாம். இதில் எதுவுமே கிடைக்கல அப்படின்னாலும் என்ன மலர் கிடைக்குதோ அதை வச்சு நம்ம அர்ச்சனை செய்யலாம். ஆனால் முக்கியமாக இந்த 4 கால பூஜைக்கும் வில்வம் வந்து நம்ம வாங்கி வச்சுக்கிறது அவசியம். ஏன்னா முக்கியமாக ஒரு மூன்றாவது காலத்தில் ஒரு வில்வமாவது அர்ச்சனைக்கு இருக்கணும். அதனால் வில்வம் அப்படின்றத நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கட்டாயமாக ஏதோ ஒரு வில்வமாவது கிடைச்சா போதும்.
நைவேத்தியமாக வெண்பொங்கல் செய்து வச்சு இறைவனுக்கு நம்ம ஆராதனை காட்டலாம். இந்த நேரத்தில் நாம் திருவாசகம் படிக்கலாம். அதாவது இந்த காலம் முழுமைக்கும், இந்த இரவு முழுமைக்குமே நம்ம திருவாசகம் ஓதலாம். முடியாதவங்க சிவபுராணம் வரைக்குமாவது படிக்கலாம். அதுவும் முடியல, உடல் முடியலை அப்படின்னா ஓம் நம சிவாய அப்படின்னு இறைவனுடைய பஞ்சாட்சரத்தை நம்ம ஓதிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாலும் நமக்கு நல்ல பலனை தான் கொடுக்கும். சரி, இப்படியெல்லாம் பூஜை பண்ணால் முதல் காலத்தில் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, என்ன பண்ணமோ எந்த ஜென்மத்தில் நாம் இவ்வளோ வேதனைகளை இவ்வளோ துன்பத்தை அனுபவிச்சிட்டு இருக்கோம், இந்த பிறவிக்கு காரணமாக நாம் படக்கூடிய இந்த துன்பத்திற்கு காரணமான இந்த கர்ம வினைகளை எல்லாம் நாம் ஒழிக்கணும் அப்படின்னா இந்த முதல் கால பூஜை அதற்குரிய பலனை நமக்கு கொடுக்கும். இதுதான் முதல் கால பூஜைக்கு செய்ய வேண்டிய முறை. இதை தொடர்ந்து நீங்கள் ரெண்டாவது கால பூஜை செய்ய போகிறீங்க அப்படின்னா அப்படி செய்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும், இறைவனுடைய திருமேனிக்கு எந்த பொடி வகையை நம்ம சாற்றணும், எந்த மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்யணும், என்ன பலன் கிடைக்கும் அதனால், இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இதை தொடர்ந்து வரக்கூடிய இரண்டாம் கால பூஜைக்கான வீடியோவை பாருங்கள்.